இலங்கை காவல்துறையினரது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தை தவிர அதன் ஏனைய அனைத்து சமூக ஊடக கணக்குகளும் மீட்டெடுக்கப்பட்டு வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று முற்பகல் இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ யூடியூப் தளம் உள்ளிட்ட சமூக ஊடக கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அவற்றை விரைவில் மீட்டெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் காவல்துறை முன்னெடுத்திருந்தது. இதற்கமைய இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ டிக்டாக், எக்ஸ் தளம், பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகிய வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. எனினும் யூடியூப் தளம் இதுவரை வழமைக்கு கொண்டு வரப்படவில்லை என காவல்துறை ஊடக பேச்சாளர் தகவல் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.